சர்வதேச தன்னார்வ தொண்டர்கள் தினத்தை முன்னிட்டு பிஷப் ஹீபர் கல்லூரியில் என்சிசி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் சர்வதேச தன்னார்வ தொண்டர்கள் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி மற்றும் கருத்தரங்கு கல்லூரி வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக விங் கமாண்டர் சுபாஷ் கலந்து கொண்டு ஏர் விங் என்சிசி கேடட்கள் மற்றும் மாணவர்களை தன்னார்வ பணியில் ஈடுபட ஊக்குவித்து, அவர்களின் முயற்சிகளில் மிகுந்த ஆர்வத்தை வெளிப்படுத்தும் வகையில் செயல்பட வேண்டுமென பேசினார். அதனைத் தொடர்ந்து போதைப்பொருள், மரம் நடுதல் மற்றும் மரங்களை காப்பாற்றுதல் பற்றிய விழிப்புணர்வு பதாகைகளுடன் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை விங் கமாண்டர் சுபாஷ் கொடியசைத்து தொடக்கி வைத்தார். அருகில் கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரின்சி மெர்லின், துணை முதல்வர்கள் மற்றும் விரிவாக்க நடவடிக்கைகளின் டீன் டாக்டர் ஆனந்த் கிடியோன் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த பேரணியில் என்சிசி கேடட்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சர்வதேச தன்னார்வ தொண்டர்கள் தினத்தை முன்னிட்டு தன்னார்வ தொண்டு செய்வதை ஊக்குவிப்பதற்காக ஒரு அடையாள சைகையாக மாணவர்கள் தன்னார்வ தொண்டு செய்வதில் உறுதிமொழி எடுப்பதை ஊக்குவிக்கும் வகையில் கையால் பதிவு கையெழுத்து இயக்கமும் நடத்தப்பட்டது. பிஷப் ஹீபர் கல்லூரியின் B one flight N C C air wing இணை என்சிசி அதிகாரி, பறக்கும் அதிகாரி டாக்டர் இமானுவேல் சகாயராஜ் மற்றும் B one flight N C C air wing ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.